காட்டுமன்னார்கோவில் அக்ரி டெப்போவில் இருக்கோம். அக்ரி டெப்போவில் வந்து நம்ம வணக்கத்துக்குரிய வந்து ரொம்ப முதன்மை விவசாயி ஜெயபால் சார் இருக்காங்க. இப்போ ஜெயபால் சார் என்ன வாங்கியிருக்கீங்க சொல்லுங்கண்ணே.
இது ரைசோபம். இது வந்து இது ரைசோபம்.
இல்லை, நீங்கள் என்ன, நீங்கள் பொதுவாக சும்மா என்ன வாங்கிருக்கீங்க?
இது வந்து கடலைக்கு
உயிர் உரம் வாங்கிருக்கீங்க, கடலைக்கு உயிர் உரம் வாங்கிருக்கீங்க.
உயிர் உரம் வாங்கியிருக்கோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடலை ரைசோபியம், கடலைக்காக போடக்கூடிய ரைசோபியம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடலை பயிர், நிலக்கடலை பயிருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூரியாலாம் போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி தழைச்சத்து எடுத்து கொடுக்கக்கூடிய இது வந்து உயிர் உரம் ரைசோபியம். கடலை ரைசோபியம்னு பார்த்தீங்கன்னா காற்றுல இருக்க நைட்ரஜனை எடுத்து பயிருக்கு கொடுக்கும், பயிர் கொடுக்கும்.
கொடு
அப்போ வந்து நம்ம வந்து இப்போ கடலை பயிர் பார்த்தீங்கன்னா பச்சை நல்லாயிருக்கும், செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பச்சையாக இருக்கும். அதுக்காக கொடுக்கக்கூடியது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாஸ்போ பாக்டீரியா. இந்த பாஸ்போ பாக்டீரியா பார்த்தீங்கன்னா மண்ணில் கிடக்கக்கூடிய மணிச்சத்து, அதாவது பாஸ்பரஸ் சத்தை எடுத்து பயிருக்கு கொடுக்கும். இந்த பாஸ்பரஸ் சத்து பயிருக்கு கொடுக்கறதால பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும், காய் நல்லா திரட்சியாக இருக்கும். அதுக்காக போடுறது சூப்பர் போடுறோம் இல்லையா, அதுக்காக அதே மாதிரி வேலை செய்யக்கூடியது இது உயிர் உரங்கள்.
சூப்பர்
இது பார்த்தீங்கன்னா திரவ பொட்டாஷ் பாக்டீரியா. இந்த பொட்டாஷ் பாக்டீரியா பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய பொட்டாஷ் சத்தை எடுத்து பயிருக்கு கொடுக்கும்.
பொட்டாசு வந்து கொடுக்கும்,
அந்த பயிர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பயிருக்கு வந்து தாக்கக்கூடிய பூச்சிகள் வந்து குறைவாக இருக்கும். ரெண்டாவது வந்து சாம்பல் சத்து இருக்கிறதால பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சி நல்லா ஹெல்த்தியாக இருக்கும்.
இழுத்து கொடுக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது தழைச்சத்துக்குரியது கடல் ரைசோபியம். இது வந்து பாஸ்போ பாக்டீரியா பார்த்தீங்கன்னா இது வந்து மணிச்சத்துக்குரியது. இது பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் பாக்டீரியா பார்த்தீங்கன்னா சாம்பல் சத்து தரக்கூடியது. இப்போ தழை மணி சாம்பல் சத்து கடலைக்கு வாங்கிட்டு போய் போடுறீங்க, ஏரோட கலந்து போடுங்க, நல்லாயிருக்கும்.
ஆமாம், சரி, சூப்பர்.
இதே மாதிரி மற்ற எல்லாரும் சொல்லுங்கள். உங்கள் மொழி எல்லாம் சொல்கிறது சந்தோஷம்.
சொல்லுங்கள். சரி சரி. ரொம்ப ரொம்ப எங்களுக்கு விரிவாக்கம் பண்ண எங்களுக்கு இது பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆஃப் பண்ணிடுங்க. ஓகே.